Hi friends, good evening. இன்னைக்கு மார்க்கெட் ஒரு மார்னிங்கில் டவுன் ட்ரெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இன்னைக்கு மார்க்கெட் டவுன் ட்ரெண்ட் தான் போச்சு. நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, மார்க்கெட் பேங்க் நிஃப்டி இந்த லெவலை கிராஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். கூட போட்டு காட்டுறேன். இந்த லெவலை கிராஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னோம். மார்க்கெட் அதுக்கு மேலே ஓப்பன் ஆகி ஒரு நல்ல டவுன் ட்ரெண்ட் போயிட்டு இந்த சப்போர்ட் லைனுக்கு வரும்போது மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகி அப்சைடு மூவ் ஆகிட்டு அகைன் கீழே வந்திருக்கு. அதே போல் நிஃப்டியில் பார்க்கும்போது நம்ம மார்னிங் சொன்ன மாதிரி மார்க்கெட் இந்த லெவலை உடைச்சதுன்னா ரீடெஸ்ட் எடுத்து கீழே போக சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி நம்ம சொன்ன மாதிரி புட் சைடு ஒரு ஃபோக்கஸ் பண்ணியிருந்தால் ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். மார்க்கெட் ஏன்னா கண்டினியூஸாக ஒரு நாலு நாளாக வந்து தொடர்ச்சியாக மேலே போனதால் ஒரு சின்ன ரிவேஸ் ஆகி அதுக்கப்புறம் மூவ்மெண்ட் கொடுத்தாதான் ஒரு நல்ல மார்க்கெட்டுக்கான சான்சஸ். ஸோ நாளைக்கு மார்க்கெட் கீழே போகுமா மேலே போகுமான்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ட்ரேடு எப்படின்னா கிடைச்சிருக்கா அப்படின்றதான் பார்க்கணும். நம்ம மார்னிங் நிஃப்டியில் ஸ்ட்ரைக் ப்ரைஸை எடுத்துப்போம். இன்றைக்கி மார்க்கெட் எங்கே தொடங்குச்சு? Twenty five thousand seventy nine அதில் ஓப்பன் ஆகி twenty five thousand one hundred and seventy ஃபோரில் செகண்ட் கேண்டில் இருக்குது. ஸோ ஒன் ஹண்ட்ரட் எடுத்துக்கலாம். Twenty five thousand one fifty எடுத்துட்டோம் நம்ம. மார்க்கெட் இங்கே தொடங்கியிருக்கு இல்லையா, கால் சைடில் நைன்டி செவன் தொடங்கியிருக்கு. ஒரு நல்ல மூமெண்ட்டு போயிட்டு அகைன் கீழே வந்துருச்சு. அதே புட் சைடில் பார்க்கும்போது மார்க்கெட் ஒரு நல்ல கீழே வந்து இந்த லைனுக்கு சப்போர்ட் எடுத்துட்டு நல்லா மேலே போயிருக்கு. நம்ம மார்னிங்லேயே ஷார்ட் வீடியோ போட்டிருந்தோம். ஒரு புட் சைடில் இந்த இடத்துல ட்ரேட் எடுத்தால் ஒரு நல்ல மூமெண்ட்டுக்குன்னு. அதே போல் மார்க்கெட் இங்கே ஸ்டார்ட் ஆகி ஒன் எயிட்டி வரையும் போச்சு. பார்க்கும்போது செவன்ட்டியில் எயிட்டியில் நம்ம எடுத்திருப்போம் ஒரு trade. Seventy eighty six thousand எடுத்திருந்தோம்னா ஒரு ஒன் சிக்ஸ்டி வரையும் போயிருக்கும். டபுள் ஆயிருக்கும் இந்நேரம் அமௌண்ட்டு. சிக்ஸ் தௌசண்ட் போட்டிருந்தா சிக்ஸ் தௌசண்ட் அமௌண்ட் கிடச்சிருக்கும். ஸோ ஒரே லாட்டில் நமக்கு டபுள் மடங்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கும் நம்ம போட்ட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலில். நீங்கள் மார்க்கெட் மார்னிங்கில் இதை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மார்க்கெட் கீழே வந்தது இல்லையா, நம்ம இதுவரையும் வெயிட் பண்ண தேவையில்ல. அதுக்கு முன்னாடி இருக்கிற சப்போர்ட், ஏன்னா இது Main support previous day sorry day candle க்ளோசிங்க்கு முன்னாடி இருந்த சப்போர்ட். அதுக்கு அடுத்து ஒரு சப்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த சப்போர்ட்டில் ஒரு Trade எடுக்கலாம். மேபி எடுக்க முடியாமல் நம்ம இதுக்கு வந்தாலே வெயிட் பண்ணி எடுக்கணுன்னா கூட எடுத்துருக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கே எடுத்துருக்கலாம். இன்கேஸ் நம்ம இதை மிஸ் அவுட் பண்ணியிருந்தா இன்றைக்கி Trade எதுவும் கிடையாது. கால் சைடில் பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம இங்கே எடுத்து வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டென் பாயிண்ட்ஸ் வந்து லாஸில் முடிஞ்சிருக்கும் கால் சைடில். புட் சைடில் மார்னிங் இங்கே நம்ம எடுத்திருந்தா Trade ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும். ஸோ எப்பயுமே கால் அண்ட் புட் சைடு ரெண்டு சைடும் பிரிச்சிங்க. எந்த லைனுக்கு சப்போர்ட் வந்தாலும் சரி Trade எடுத்துருங்க. அதை கேண்டில் கீழே வச்சு க்ளோஸ் பண்ணுச்சுன்னா க்ளோஸ் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே நாளைக்கு மார்க்கெட் எப்படி போகும் அப்படின்றத பார்ப்போம். நாளைக்கு டவுன் ட்ரெண்ட் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இது கீழே வரையும் போகும்னு எதிர்பார்க்குறோம். பார்ப்போம். Thank you.